Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பாவின் கருணையால் எல்லோரும் நலமாக இருப்போம். நல்லதையே நினைப்போம், நமக்கும் நல்லதே நடக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமாயூர். அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக வாழப் போகிறீர்கள். இந்த நல்ல வாக்கை சொல்லவே உன் வீட்டை தேடி வந்திருக்கிறேன். இனி உன் கஷ்டங்கள் தீரும், கவலைகள் மறையும். நீயும் உன் குழந்தையும் நீயும் உன் குடும்பமும் சீரும் சிறப்புமாக மற்றவர்கள் பாராட்டும்படியாக சந்தோஷமாக வாழப் போகிறீர்கள். இத்தனை நாட்களாக உனக்கு வேலையில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உன்னை தேடி பணமும் பல வழிகளில் இருந்து வரும். ஏதோ ஒரு கெட்ட நேரம் கஷ்டப்பட்டாய், அது எல்லாம் இனி கடந்த காலமாக இருக்கப் போகிறது. இனி வரப்போகிற காலம் உனக்கான காலம், உனக்கான பொற்காலம். நீ வெற்றி மேல் வெற்றி பெறுவாய். அதற்கு கண்டிப்பாக நான் சொல்வதை நீ செய்தாக வேண்டும். கடந்த காலத்தை மறந்துவிடு. இனி நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை மட்டும் மனதில் கொள். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண் முன் காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறும் மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள். வாழ்க்கையில் நிதானத்தை கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கிறேன். நான் உன் இதயத்தில் இருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன். அதை மனதில் வைத்து நடந்து கொள். காற்றில் ஈர தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதை போலவேதான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் வாழ்க்கை அழகாகும். வாழ்க்கையின் அர்த்தமே சந்தோஷமாக வாழ்வது மட்டுமே. அப்படி இருக்கையில் மகிழ்ச்சி என்ற தென்றலை நீ உணர வேண்டும். நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்னும் தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையையும் சகிப்பு தன்மையையும் வளர்த்துக்கொள். அது மட்டும் போதுமா? அடுத்தது நம்பிக்கையும் நேர்மையும் வேண்டும்.
உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். உன்னை பார்த்து சிரித்தவர்கள் முன்னால் நீ மிகப்பெரிய விருட்சமாக வளர்ந்து நிற்பாய் என்று உனக்குள்ளே உறுதி கூறிக்கொள். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்து செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து நடந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் நான் இருப்பேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீ நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் உண்மையிலே அது உன்னை தாழ்த்துவதற்கு அல்ல, அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்த. ஒரு கட்டிடம் பலமாக இருக்க வேண்டும் என்றால் அதன் அடித்தளம் பலமாக இருக்க வேண்டும். அதுபோலவே உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று உனக்கு சில சோதனைகளை தந்து கொண்டிருக்கிறேன். இந்த சோதனைகளை எல்லாம் நீ சாதனைகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறாய். இதிலிருந்து நீ படிக்கும் பாடம் மிகப்பெரியது. நாளை எத்தகைய கஷ்டம் வந்தாலும் அதை எல்லாம் சமாளிக்க கூடிய திறமை இன்று உனக்கு உள்ளது. உனக்கான விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் ஆகப் போகிறது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர கைவிட மாட்டேன். இன்று இதை நன்றாக உணர்ந்து இருப்பாய். உன்னை சுற்றி உனக்கு கஷ்டத்தை தர வேண்டும் என்பதற்காகவே சில பேர் இருக்கிறார்கள். அவர்கள் உன் மனதை காயப்படுத்தும் விதமாகவே பேசுவார்கள். அது உனக்கும் நன்றாகவே தெரியும். மற்றவர்களின் கஷ்டத்தில் சந்தோஷத்தை காணும் கேடுகெட்ட எண்ணம் கொண்டவர்கள் அவர்கள். அவர்களுக்கான தண்டனையை சரியான நேரத்தில் சரியான முறையில் கிடைக்கும். உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் உன் வெற்றியில் 1% கூட சந்தோஷப்படாத அவர்கள் உன்னை பற்றி என்ன சொன்னால் உனக்கு என்ன? அவர்களுடன் வாதம் செய்யாதே. அமைதியாக கடந்து செல் அந்த தருணத்தை. வாக்குவாதம் செய்து உன் நிலையை புரிய வைப்பதை விட அமைதியாக சென்று உன் செயலால் அவர்களுக்கு அதை உணர்த்து. உன் மௌனத்தின் அர்த்தத்தை உணராத அவர்களுக்கு நீ எவ்வளவுதான் எடுத்துக் கூறினாலும் அவர்கள் புரிந்து கொள்ளப் போவதில்லை. அதனால் இனியும் அவர்களை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதே. அடுத்த வேலையை பார். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனித்து பேசு. என்றைக்கும் சொல்லும் சொல்லில் கவனம் தேவை. உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் யோசித்து செயல்படு. இந்த வேலையை செய்யலாமா? இதை செய்தால் மற்றவர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் உன்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியுமா? உன் வெற்றிக்கு இது பயன்படுமா என்று ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய். உனக்கான அழகிய வாழ்க்கை காத்து கொண்டு இருக்கிறது. அந்த வாழ்க்கை எல்லா ரணங்களுக்கும் மருந்தாய் அமைய போகிறது. இன்னும் மாற்றங்கள் பல இருக்கிறது அரங்கேற.
அந்த அழகிய நாட்களை எதிர்நோக்கி காத்து கொண்டு இரு. அந்த அழகிய நாட்கள் உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் நான் கொடுக்கும் சீதனம். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் மற்றும் உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மெனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிக் கொண்டு இருக்கிறேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்ய முடியாது. நானும் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன். உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டு இருக்கிறது. நீ உயர்ந்து வளரப்போகிறாய். சிரித்த முகத்துடன் காத்து கொண்டு இரு. உன்னையும் உன் வாழ்க்கையும் நிறைவுடையதாய் ஆக்குவேன். நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயமாக நான் ஆசிர்வதித்து போல் உனக்கு கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சியில் உன்னை நான் ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன். நானே துணை நின்று காப்பேன். எதுவாயினும் அது உன் கர்மாப்படியே நடக்கும். இதை நம்பு. நீ நல்லவன் என்பதை உன் மனம் ஊர்ஜிதம் செய்யும் வரை போராடு. சத்தியம் கொண்டு வென்றுவிடு. நான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு போக போகிறாய். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வளர்த்துக்கொள். இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்களிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடங்களை இனிமேல் மறக்கவே மறக்காதே. அடுத்து உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அப்போது நீ கற்றுக்கொண்ட பாடத்தை பயன்படுத்து. அந்த கஷ்டம் ஒரு நொடியில் பொடி பொடி ஆகிவிடும். சீரும் சிறப்புமான வாழ்க்கை வாழப் போகிறாய். அதுவும் மிகப்பெரிய அளவில் பணக்காரனாக வாழப்போகிறாய். உன் பேச்சை எல்லோரும் கேட்பார்கள். உனக்கு வேண்டிய மரியாதையை அனைவரும் தருவார்கள். உன் குடும்பத்தில் உன் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை.